ஒரு நாடு அமைதியாக இருக்க தான் சட்டங்களானது இயற்றப்படுது. அப்படி இருக்கும்போது சில நாடுகளில் வினோதமான காரணங்களுக்கும் சட்டங்களானது இயற்றப்பட்டு தாங்க இருக்கு. அப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய 5 வினோதமான சட்டங்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அறம் யாதெனிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் 1, பெட்ரோல் காலினா நீங்களும் காலி. நம்ம ஊர்ல எல்லாம் பைக்கு காரெல்லாம் பெட்ரோல் இல்லாமல் நடுவழியிலே நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தள்ளிட்டு போய் பெட்ரோல் போட்டுப்போம். ஆனால் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஆட்டோபான் அப்படிங்கிற நகரத்தில் அந்த மாதிரி பெட்ரோல் காலியாகி உங்கள் கார் நின்று அதை நீங்கள் தள்ளிட்டு போய் பெட்ரோல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பெட்ரோல் போட மாட்டாங்க, ஃபைனை போடுவாங்க. கிட்டத்தட்ட $6,500, அதாவது இந்திய ரூபாய் மதிப்புப்படி 5,40,000 ரூபாய் வரைக்கும் பெட்ரோல் காலியாகி உங்களுடைய காரானது நடுவழியில் நின்றுச்சுன்னா உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. எதுக்காக இப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கு 2 ரீசன் இருக்கு. முதல் ரீசன், இந்த ஆட்டோபான் நகரத்தில் ஹைவேஸ் ஆனது அதிகமாக இருக்கும். உங்களுடைய வண்டியானது பெட்ரோல் காலியாகி நடுவழியில் நின்றுச்சுன்னா அதனால் நிறைய ஆக்சிடென்ட் ஆகக்கூடும், அதோட டிராஃபிக்கும் ஆகக்கூடும். அதனாலையும் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது ரீசனாக ஜெர்மானியர்கள் கௌரவத்தை அதிகமாக நம்பி இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒருத்தருடைய வண்டியில் பெட்ரோல் காலியாகிறது அப்படிங்கிறது கௌரவ குறைச்சலான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மானியர்கள் நம்புறாங்க. அதனாலேயே இந்த மாதிரி பெட்ரோல் காலியாகி நடுவழியிலே கார் நின்றுச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு அதனாலேயே ஃபைன் போடுறாங்க. அதாவது பெட்ரோல் இல்லாமல் உங்களுடைய காரானது ஆட்டோபான் நகரத்தில் நிற்கவே கூடாது. அப்படி நின்றுச்சுன்னா உங்களுக்கு 5,40,000 வரைக்கும் ஃபைன் போடுவாங்க. நல்ல வேளை இந்த சட்டம் நம்ம ஊரில் இல்லை. நம்ம ஊரில் ஹெல்மெட்டே போட்டு போனாலும் ஏதோ ரீசன் சொல்லிட்டு ஃபைனு போடுறாங்க. இந்த சட்டம் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேணும்னே பெட்ரோல் காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபைனை போட்டு லஞ்சமும் வாங்கிடுவாங்க. நம்பர் 2, செத்தாலும் விட மாட்டோம். பொதுவாக சாவு அப்படிங்கிறது எல்லாருடைய கையிலையுமே கிடையாது. அவங்கவுங்க சாவு எப்போ வரும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஆனால் பிரான்ஸில் இருக்கக்கூடிய செர்போரன்ஸ் அப்படிங்கிற இந்த நகரத்தில் நீங்கள் தெரியாதனமாக உள்ள போய் அங்கே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் இல்லை ஏதோ ஒன்றாயோ நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுப்பாங்க. எப்படா செத்தவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த ஊரில் இப்படி ஒரு சட்டம் இருக்குங்க. இந்த செர்போரன்ஸ் நகரத்தில் நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு 2008ஆம் ஆண்டு இந்த செர்போரன்ஸ் நகரத்தின் மேயராக இருந்த ஜெரால்ட் லெலனே அப்படிங்கிறவர் அறிவிச்சிருந்திருக்காரு. எதுக்காக இந்த சட்டம்னு கேட்டிங்கன்னா, இந்த செர்போரன்ஸ் நகரத்தில் கல்லறைகள் நிரம்பி வழிஞ்சிருக்குங்க. அதாவது பிணங்களை மேற்கொண்டு புதைக்க முடியாத அளவுக்கு கல்லறைகள் நிரம்பி இருக்கிறதாலேயே ஒவ்வொருத்தரும் முன்கூட்டியே தனக்கான கல்லறையை பதிவு செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை 2008ஆம் ஆண்டு இயற்றியிருக்காங்க. இதன்படி கல்லறையை பதிவு செஞ்சவங்க மட்டும்தான் அந்த செர்போரன்ஸ் நகரத்தில் சாகணும். அது இல்லாமல் செத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தண்டனையானது இருக்கும். அவங்கள வந்துட்டு அந்த செர்போரன்ஸ் நகரத்தில் புதைக்க மாட்டாங்க, வெளியே எடுத்துகிட்டு போய் தான் புதைக்கணும். ஸோ இந்த நகரத்தில் வந்துட்டு நீங்கள் முன்கூட்டியே சாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கல்லறையை பதிவு செஞ்சு வச்சிடணும். நம்பர் 3, குழந்தைங்க கூட விளையாடக்கூடாது. நீங்கள் ஸ்பெயினுக்கு டூரிஸ்ட்டாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பசங்க பீச்சில் விளையாடிட்டு இருக்கும்போது மணல் வீடு மட்டும் கட்டுறதுக்கு விட்டுறவே விட்டுறாதீங்க.
அப்படி அவங்க மணல் வீடு தெரியாத்தனமாக கட்டி அதை போலீஸ் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 14,000 ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்புப்படி ஃபைனை போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு மணல் வீடு கட்டுறது மிகப்பெரிய தண்டனையான்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெயினில் இருக்கக்கூடிய லெவன்டே அப்படிங்கிற பீச்சில் மணல் வீடு மணல் சிற்பங்களை கட்டுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தண்டனைக்குரிய செயலாக கருதப்படுது. 2016ஆம் ஆண்டு இந்த ஒரு சட்டத்தை அவங்க போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த ஒரு சட்டம்னு கேட்டிங்கன்னா, இப்படி பெரிய பெரிய மணல் வீடு மணல் சிற்பங்கள் கட்டுறாங்க இல்லையா, அதனால அவங்க நாட்டுடைய புராதன சின்னங்களை பீச்சில் இருந்து பார்க்கும்போது அது டூரிஸ்டுகளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெயின் நாட்டு அரசாங்கமானது இந்த மணல் வீடு மணல் சிற்பங்கள் கட்டுறதை ஸ்பெயினில் இருக்கக்கூடிய லெவன்டே பீச்சில் தடை பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்க கட்டுற மணல் வீட்டில் இருந்து சிற்பிகள் கட்டக்கூடிய மணல் சிற்பங்கள் வரைக்கும் இந்த ஒரு லெவன்டே பீச்சில் நீங்கள் கட்டவே கூடாதுங்க. நம்பர் 4, பட்டம் கூட பறக்க விடக்கூடாது. சின்ன வயசுல பொதுவாக எல்லாருமே பட்டம் விட்டுருப்பீங்க. பட்டம் விடுறது ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு ஜாலியான விஷயத்தை ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய விக்டோரியா மாகாண சிறுவர்கள் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா விக்டோரியா மாகாணத்தில் பட்டம் பறக்க விடுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதாவது அந்த ஊரில் நீங்கள் பட்டம் பறக்க விட்டீங்க அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்திய ரூபாய் மதிப்புப்படி 46,000 ரூபாய், அதாவது ஆஸ்திரேலிய மதிப்புப்படி $550 உங்களுக்கு ஃபைனாக போடுவாங்க. பட்டம் பறக்க விட்டால் 46,000 ரூபாய் ஃபைனான்னு சொல்லிட்டு வாயை பிளந்தீங்கன்னா அந்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்குது. 1966ஆம் ஆண்டு சம்மரி அஃபென்ஸ் ஆக்டின் படி இந்த ஒரு சட்டத்தை அவங்க போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பட்டம் விடுறது அப்படிங்கிறது மற்ற வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. பட்டம் திடீர்னு அருந்து போய் இன்னொருத்தவங்க வீட்டில் விழுந்தா அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தாலேயே இப்படி பட்டம் பறக்க விடுறத விக்டோரியா மாகாணத்தில் தடை விதிச்சிருக்காங்க. நம்பர் 5, புறாவுக்கு ஜெயிலாம். இத்தாலியில் இருக்கக்கூடிய வெனிஸ் நகரத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே நிறையா புறாக்கள் இருக்கும். அப்படி புறாக்கள் இருக்கும்போது அதுக்கு பாவப்பட்டு உங்கள் கருணை உள்ளத்தோட நீங்கள் அதுக்கு கையில் வச்சிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சாப்பாட்டை தூக்கி வீசினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ் உங்களை தேடி வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இத்தாலியில் இருக்கக்கூடிய வெனிஸ் நகரத்தில் புறாக்களுக்கு உணவை அளிக்கிறது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நீங்கள் புறாக்க உணவை அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 65,000 ரூபாய் இந்திய மதிப்புப்படி ஃபைன் போடுவாங்க. அதாவது 6,700 யூரோக்கள் ஃபைன் போடுவாங்க. என்னடா புறாவுக்கு சோறு போட்டால் தண்டனையான்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா,
எல்லாம் சேர்ந்து அதுங்க வயித்துக்குள்ள கலாட்டா பண்ணி கடைசியில் தலைவருக்கு சிலை மேல போய் எல்லா காக்காயும் உட்கார்ந்து இந்த மாதிரி கக்கா பண்ணிட்டு போயிடுதுங்க.
இல்லை விவேக் சார் சொல்கிற மாதிரி தான், நம்ம கிட்ட சோறு சாப்பிட்டு அந்த புறாவானது அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் சிலையிலையும் புராதன சின்னங்கள் மேலேயும் கக்காவை போய் வச்சிருது. இந்த மாதிரி கக்கா போகிறதால அந்த கக்காவை க்ளீன் பண்ணுறதுக்காக அரசாங்கம் வருஷத்துக்கு 800 கோடி ரூபாய் மேலே செலவு பண்ணுது. இப்படி 800 கோடி மேலே செலவு பண்ணுறதாலேயே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படிங்கிறதால அங்கே இருக்கக்கூடிய புறாக்களுக்கு டூரிஸ்ட் சோறு போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெனிஸ் அரசாங்கம் வலியுறுத்துது. அப்படி மீறி சோறு போட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த புறா கக்காவை க்ளீன் பண்ணக்கூடிய செலவான 6700 யூரோக்களை ஃபைனாக கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டத்தை வெனிஸ் அரசாங்கமானது போட்டிருக்கு. கேட்குறதுக்கே எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி சட்டம் நம்ம ஊரில் நாய்களுக்கு வந்துச்சுன்னா நாயோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். சரி ஓகே மக்களே, அவ்வளோதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. இந்த வினோதமான சட்டங்களில் எந்த சட்டம் ரொம்பவே வியர்டாக இருந்துச்சு, எந்த சட்டத்துக்கெல்லாம் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாடா பை.